ஹாய் ஹலோ வணக்கம் எல்லாருக்குமே. தற்பொழுது இலங்கை நாட்டினுடைய ஜனாதிபதியாக பதவி ஏற்றிருக்கக்கூடிய அதிமேதகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பதவியேற்ற இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் சில சட்டத்திட்டங்களை வந்து இலங்கை நாட்டிற்கு அறிமுகப்படுத்தியிருக்கிறார். என்னென்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் தன்னுடைய ஆட்சியில் கொண்டு வரப்போறோம் அப்படின்னு சொல்லி இருபத்தி மூன்று விஷயங்களை வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறார். அந்த விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோல சொல்ல போறேன். முதலாவது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, மோசடி வழக்குகளை விசாரிக்க மூன்று பெஞ்ச் சிறப்பு நீதிமன்றங்கள் வந்து உருவாக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார். இரண்டாவது, பூஜ்ய அரசாங்க செல்வாக்கு இல்லாமல் காவல்துறை, சட்டத்துறை மற்றும் நீதிமன்றங்களை சுதந்திரமானதாக மாற்றும் ஒரு சட்ட ஸ்தாபனம் வந்து உருவாக்கப்பட போகுது. அடுத்தபடியாக ஜனாதிபதியினுடைய பட்ஜெட் ஐம்பது சதவீதமாக குறைக்கப்பட்டிருக்கின்றது. அரசாங்க அதிகாரிகள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அதிக எரிபொருள் பாவனையை கொண்ட வாகனங்கள் இனி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். அடுத்தபடியாக எம்பிக்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆஹ் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட கட்சிக்கு மாறுவதை தடுப்பதற்காக புதிய சட்டங்களை வந்து உருவாக்க போவதாகவும், இனிமேல் இலங்கையில் இருபத்தி அஞ்சு அமைச்சகங்கள் மட்டுமே இருக்க போகிறது என்றும், அந்த இருபத்தி ஐந்து அமைச்சின் கீழ் வரும் அனைத்து துறைகளுக்கும் வந்து ஒரு ஒவ்வொரு அணிகள் வந்து ஒதுக்கப்படும், அப்படி ஒவ்வொரு குழுக்கள் அதுக்காக ஒதுக்கப்படும் என்றும், புதிய சிறு மற்றும் நடுத்தர தொழில்கள் தொடங்குவதற்கான மேம்பாட்டு வங்கி ஒன்று உருவாக்கப் போவதாகவும், வெளிநாடு சுற்றுப்பயணங்களை மேற்கொள்ளும் போது குடும்பங்களாக சுற்றுப்பயணங்களை மேற்கொள்வதற்கு இனி இடமளிக்கப்பட மாட்டாது என்றும், முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஓய்வூதியங்கள் அல்லது வாகனங்கள், வீடுகள், பாதுகாப்புகள் போன்றவை இனிமேல் இல்லை, அவர்களுக்கு இனிமேல் வழங்கப்பட மாட்டாது என்றும், ஒரு அமைச்சர் அல்லது பாராளுமன்ற உறுப்பினருக்கு ஒரு வாகனம் தான் வழங்கப்படும், இனிமேல் அரசாங்க வாகனம் ஒன்றுதான் வழங்கப்படும் என்றும், உணவுப் பொருட்கள், சுகாதாரத்துறை சேவைகள் மற்றும் கல்வி புத்தகங்களுக்கு வந்து வரி விலக்கு அளிக்கப்படும் அப்படி என்று சொல்லியும், முப்பத்தி ஆறு சதவீதம் முதல் இருபத்தி நான்கு சதவீதம் வரையான வரி அனைவராலும் கட்டாயமாக செலுத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியும், அரசாங்க துறைகளின் தலைவர்கள், தூதுவர்கள் போன்றவர்களின் தகுதியின் அடிப்படையிலே நியமனம் செய்யப்படுவார்கள் என்றும், எங்களின் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் சேவைகளுக்கான புதிய சந்தை மூலம் டாலர் வரவை மேம்படுத்தக்கூடிய தூதுவர்கள் நியமிக்கப்படுவார்கள் என்றும், போதுமான நிதியுதவி மூலம் குடிமக்களுக்கு அடிப்படை உணவு, சுகாதாரம் மற்றும் கல்வியை வழங்குவதற்கான திட்டங்கள் மேற்கொள்ளப்படும் என்றும், அதாவது மகசூலை அதிகரிப்பதற்காக மீன்பிடி தொழிலுக்கான புதிய தொழில்நுட்ப முறைகள் அறிமுகப்படுத்தப்படும் என்றும், எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள் வந்து மீளமைத்தல், அது அதன் நூடாக சில விடயங்களை கொண்டு வருவதற்காகவும், ஆர் அண்ட் டி வழங்கப்படும் வெவ்வேறு மண் வளத்தினுடைய அடிப்படையில் சந்தைக்கு தேவையான சந்தையில் சந்தைக்கு கேள்வி இருக்கக்கூடிய பொருட்களை வந்து விவசாயிகள் சாகுபடி செய்ய வேண்டும் என்றும், குறைந்தபட்ச விலையில் குளிரறைகள், உரங்கள் மற்றும் பிற பயன்பாடு போன்ற பாதுகாப்பு முறைமைகள் அறிமுகப்படுத்தப்படும் என்றும், பொருளாதாரத்தை எளிதாக்க கல்விக் கொள்கைகளில் மாற்றங்கள் இடம்பெறும் என்றும், தகவல் தொழில்நுட்ப சந்தையை கைப்பற்ற திட்டங்கள் மேம்படுத்தப்படும் என்றும், இவ் இவ்வாறான சட்டங்களை வந்து இவ்வாறான விஷயங்களை வந்து உள்ளடக்கியதாக தன்னுடைய பதவியேற்ற இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ள இவ்வளவு விஷயங்களையும் உள்ளடக்கியதான ஒரு அறிக்கை நம்முடைய ஜனாதிபதி அதிமேதகு அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். நாட்டினுடைய எதிர்காலம் நம்முடைய ஜனாதிபதியினுடைய கையில் இருக்கின்றது. அந்த வகையிலே பொதுமக்களுக்கு இவ்வாறான விடயங்கள் தெரிந்திருப்பது உண்மையிலேயே ஒரு நல்ல விஷயம். என்ன அப்படின்னு சொன்னால், நாட்டில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி தெரியாததால் தான் நிறைய அரசியல்வாதிகள் இவ்வளவு காலமும் எங்களை ஏமாற்றி கொண்டிருந்தார்கள். ஸோ அந்த மாதிரியான ஏமாற்றங்களுக்கு இனிமேல் முகம் கொடுக்காமல் நாங்களும் ஒரு தெளிவு பெற வேண்டும், அரசியல் ரீதியாக ஒரு தெளிவு இருக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.